ஜப்னா சங்கம் என்ற ஆர்கனைசேஷன்.
இப்போ வவுனியா ரவுண்டபோட்டுக்கு அவன் ஆர்ப்பாட்டம் வந்து கொண்டிருக்குது. கோட்சடிக்கு வந்துட்டு நம்ம இந்த ஆர்ப்பாட்டம், அதாவது அமைதி முறையில் தான் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம்.
No, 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 not good. Vavuniya Manikudi கோரத்தடிக்கு வந்துட்டு தங்களோட ஆர்ப்பாட்டத்தை எதிர்ப்பா ஆர்ப்பாட்டத்தை தாங்கினபடி பழைய பஸ் ஸ்டாண்டை தேடி வந்துட்டு நான் இப்போ ஆர்ப்பாட்டத்தோட.
வணக்கம், என் பேர் ரோஷானி மாலிகா. நான் யாழ்ப்பாணத்திலேருந்து வந்திருக்கிறேன். இந்த மாதம் வந்து சுயமரியாதைக்கான மாதமாக கருதப்படுகிறது. அதில் தொடர் முதலாவதாக யாழ்ப்பாணத்திலே ஒரு சமாதான பேரணி நடத்தியிருந்தோம். அடுத்ததாக வவுனியா மாவட்டத்திலேயும் நட நடத்தியிருக்கிறோம். இது என்னன்னு சொன்னால், இந்த மாதம் வந்து எங்களுடைய சுயமரியாதை பேணப்பட வேண்டும், எங்களுக்கு சக உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், நாங்களும் சமூகத்தில் வாழ வேண்டும், எங்களுக்கும் சமூகத்தில் இருக்கிற எல்லா உரிமைகளும் இருக்குதுன்றதை அறிவுறுத்தும் வகையாகத்தான் இந்த பேரணியை நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். அதில் மட்டுமில்லை, திருநர் சமூகம் இந்த சமுதாயத்தில் படுற துன்பம் எல்லாருக்குமே தெரியும். நடமாட முடியாது, பேச்சு சுதந்திரம், மற்றது வீட்டில் வன்முறை, அதில் சமூகத்தில் வன்முறை, அப்படியான ச பல சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற திருநர் சமூகம் வந்து இப்படியான ஒரு நடைபவனி செய்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, நாங்களும் இந்த சமூகத்துல இருக்கிறோம், எங்களுக்கான அங்கீகாரமும் வேண்டும், நாங்களும் சமூகத்துல நல்ல பிரஜைகளாக மாறி சமூகத்துல முன்னேறி நல்ல ஒரு தலைவர்களாக உருவாக வேண்டும் என்ற கருத்துல, சமூகம் கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த ப நடைபவனியை செய்து கொண்டு வரோம். இந்த நடைபவனியில வந்து நாங்கள் மகிழ்ச்சியா இருப்பதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, எங்களை வெளிப்படுத்த முடியாத தன்மைகள்ல பல திருநர் சமூகம் இக்கட்டான நிலைமையில இருக்குது. ஆனா இப்படியான ஒரு தளத்துல தான் தங்களுடைய உணர்வுகளை, தங்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதனாலதான் அவர்கள் மிகவும் சந்தோஷமாகவும் குதூகலிப்பாகவும் இந்த ப பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ப பார்க்கிறவர்களுக்கு சில பேருக்கு அது புரியாத விதமாக இருக்கலாம். ஆனா நான் சமூகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, திருநர் சமூக சமூகத்தினரும் இந்த சமூகத்துல வாழ வேணும், அவர்களுக்கும் சக உரிமை இருக்குது. ஆஹ் உண்மையாகவே இப்ப வெளி வெளிநாடுகளை பார்க்கிலும் எங்களுடைய யாழ்ப்பாணத்துல வந்து எங்களுக்கு மிக பேரான ஒரு சிலாக்கியம் என்னன்னு சொன்னா, இந்தியாவுல வந்து ஒரு அடையாள அட்டை பெறும் போது மூன்றாம் பாலினம் என்ற ஒரு அடையாள அட்டை தான் கிடைக்கும். ஆனால் எங்களுடைய இலங்கையில வந்து ஒரு பெண்ணாக மாறியவர்கள் பெண் என்றும் அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள். ஆஹ் அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பிறப்பு சான்றிதழாக இருக்கட்டும், எல்லாமே மாற்றுவதற்கான சலுகைகள் எங்களுடைய இலங்கையில் இருக்கிறது. பெரிய ஒரு சிலாக்கியம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இது முதல் முதலாக வவுனியாவில் செய்கிற ஒரு நடைபவனி. இது முதல் முறையாக நாங்கள் வவுனியாவில் கால் பதித்து இருக்கின்றோம். இன்னும் பல எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் இந்த வவுனியா மாவட்டத்திலிருந்து எதிர்பார்க்கின்றோம். வவுனியா சமுதாயத்தில் எங்களுக்கு பல சலுகைகள் கிடைக்கும் என்றையும் எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
இப்போ ப்ரைட் வந்துட்டு இருந்த நீங்கள் தானே வரைக்குள்ள உங்களுக்கு சரியா மக்களுடைய ஆதரவு எப்படி இருந்தது?
ஆஹ் ஓரளவு கணிசமாக இருந்தது. என்னன்னு சொன்னா ஆஹ் எதிர்ப்புகள் அவ்வளவாக இருக்கவில்லை. மற்றது போலீஸ் போலீஸ்காரர் எங்களுக்குரிய பாதுகாப்பை வழங்கியிருந்தது மிக ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். என்னன்னு சொன்னா, முதல் முதலா யாருக்குமே இப்படி வவுனியாவில் திருநர் சமூகம் இருக்குதுன்றது தெரியாது. ஆனா முதல் முதலா நாங்க செய்த அந்த பவனிக்கு தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கியதுக்கு அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றது இப்ப நாங்க நடந்து இவ்வளவு தூரம் வந்த இடத்துல எங்களுக்கு எந்த ஒரு அஹ், எதுவுமே கிடைக்கல. எல்லாருமே நார்மலா பார்த்து வீடியோ எடுத்துட்டு போனாங்க. ஆனா இனி இனி என்ன கமெண்ட்ஸ் வருதுன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வெற்றிகரமாக இந்த நடைப்பயணத்தை முடித்திருக்கிறோம் என்றது எங்களுக்கு சந்தோஷமான விஷயம்.
சரி, நன்றி அக்கா.
நடந்து வந்து களைச்சி போய் எல்லாம் மிதிக்கினாங்க கீழே.
කවුද කියලා අඳුරගන්න සහයෝගය ලබා දෙන්න කියලා සමාජය දැනුවත් කරන්න තමයි මේ සාමකාමී පාගමන අපි සූදානම් කරලා තියෙන්නේ. විශේෂයෙන්ම ශ්‍රී ලංකා පොලිසියේ අවසරය ඇතුව, සහයෝගය ඇතුව සහ රාජ්‍ය ආයතනවල අවසරය සහ සහයෝගය ඇතුව ලංකාවේ ජීවත් වෙන L G B T I Q ප්‍රජාව, විශේෂයෙන්ම උතුරු පළාතේ ජීවත් වෙන L G B T I Q ප්‍රජාව තමයි මේ පාගමන සංවිධානය කරේ. සමාජයට වැදගත් පණිවිඩයක් දෙන්න, යහපත් පණිවිඩයක් දෙන්න මේක.
வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி. நாங்க
என்னது என்னதுக்கு இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்றீங்க?
நாங்க வடமாகாணத்துல ஜப்னா சங்கம் என்ற ஆர்கனைசேஷன், அந்த நிறுவனத்தின் விரிவாக்கம் என்னென்னா எல்ஜிபிடி ஐக்யூ பிளஸ் கம்யூனிட்டிக்காண்டி அவங்களோட உரிமைகளுக்காகவும் நாங்கள் போராடுற ஒரு நிறுவனமாக தான் இந்த நிறுவனத்தை நான் ஆரம்பிக்கப்பட்டு ஆரம்பிச்சேன். இந்த நிறுவனத்தின் எங்களோட இந்த பிரைட் மாதத்தை முன்னிட்டு நாங்கள் ஒரு நடைபவனியை முதல் முறையாக வவுனியாவில் ஆரம்பிச்சு மிக வெற்றிகரமாக செய்து முடிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி இந்த வவுனியா மக்களுக்கு. எல்லா இடத்துலையும் எதிர்ப்புகள் வந்தது, எங்களுக்கு எந்த எதிர்ப்புகளும் வரையில்லை. நாங்க என்னத்துக்காக இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சாங்கன்னா திருநங்கைகளோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவும் அவங்களோட கல்வி வளர்ச்சிக்காகவும் அவங்க சார்ந்த எந்த ஒரு செயல்பாடுகளையும் அரசாங்கம் அங்கீகரிக்கிறது இல்லை. இனி வர புதிய பாதுகாப்புல அவங்களுக்கான கொள்கைகளும் பிரகடனப்படுத்தணும் என்ற கோரிக்கைகளை முன் வச்சு இந்த போராட்டத்தை இன்றைக்கு நடத்தினாங்கள். மிக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறோம். நன்றி.